ஒயிட் ரைஸ், பிரிஞ்சி, சப்பாத்தி, தோசை இதுலேருந்து எந்த டிஷ் எடுத்தாலும் அதுக்கு சூப்பரான சைட் டிஷ் முட்டை. முட்டையை வெறும் ஆம்லெட் போட்டு சாப்பிடாம இன்னைக்கு நம்ம தாபா ஸ்டைலில் முட்டை மசாலா செய்ய போகிறோம். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த முட்டை மசாலா செய்கிறதுக்கு நான் ஒரு பேனில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் காஞ்சதும் இதில் ஒரு 2 வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக நறுக்கி ஆட் பண்ணிக்கிறேன். இந்த வெங்காயத்தை நல்லா வதங்க விடலாம். இப்போ வெங்காயத்தில் ஒரு 2 பச்சை மிளகாவை நறுக்கி ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயமும் பச்சை மிளகா நல்லா வதங்க விடலாம். வெங்காயம் கொஞ்சம் ப்ரௌனிஷ் கலர் ஆகும்போது இதில் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ண போகிறோம். நான் இங்கே ginger garlic green chilli paste add பண்ணுறேன். நீங்கள் தொடர்ந்து என்னோடய வீடியோஸ் பார்க்குறதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நார்மலான ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டில் ஒரே ஒரு க்ரீன் சில்லி போட்டு நான் அரைச்சி வச்சுருக்கேன். இந்த பேஸ்ட்டும் நம்ம சேர்த்துக்கிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இது ஒரு 2 நிமிஷம் வதங்கிட்ட அப்புறம் இப்போ நான் தக்காளி சேர்த்துக்கிறேன். நான் இங்கே 2 தக்காளி நல்லா நறுக்கி வச்சுருக்கேன். இது சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா ஃப்ரை ஆகிட்டு இருக்கும்போது இதில் சில மசாலாக்கள் ஆட் பண்ணிக்கலாம். 1 table spoon red chilli powder மிளகாத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் கொரியாண்டர் பவுடர் மல்லித்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள். இதெல்லாம் சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் கசூரி மெத்தி எடுத்து கையில் க்ரஷ் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு 1/2 கப் தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். கடைசியாக 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா. கரம் மசாலா கடைசியாக தான் ஆட் பண்ணணும். உங்களுக்கு இது எவ்வளோ கிரேவியாக வேணுமோ அவ்வளோ தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. முட்டை நான் பாயில் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த முட்டையை கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு பேனில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நம்ம பாயில் பண்ணி வச்சுருக்கிற முட்டையை கொஞ்சம் கொஞ்சம் கீறிக்கலாம்.
கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் சாட் பண்ணலாம். இது மேலோட்டமாக கொஞ்சம் ஃப்ரை ஆனால் போதும். இது இறக்கி வச்சுக்கலாம். இப்போ இந்த முட்டையை நம்மளோட மசாலாவில் நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். இது நீங்கள் ஒயிட் ரைஸ்க்கு ஒரு குழம்பா கூட யூஸ் பண்ணிக்கலாம், அதே மாதிரி தொட்டுக்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். 2 in 1 வேலை முடிஞ்சிடும். நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா குக் பண்ண விடுங்க. இந்த மசாலாவோட ஃப்ளேவர் எல்லாமே இந்த முட்டைக்குள்ளே போகணும். கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி இதழ்களை ஆட் பண்ணிவிட்டு நம்ம சர்வ் பண்ணிடலாம். இந்த சூப்பரான தாபா ஸ்டைல் எக் மசாலாவை வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இது எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு சூப்பரான ரெசிபியில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் பை பாய்.